வணக்கம். சட்டப்பேரவையில் திடீரென பராசக்தி படத்தின் வசனத்தை பேசி அசத்திய முதலமைச்சர் ஸ்டாலின் கவனம் ஈர்த்த நிகழ்வு.
கவனம்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் கடந்த ஆறாம் தேதி தொடங்கிய நிலையில் இன்றுடன் சட்டப்பேரவை முடிவடைகிறது.
இந்த இந்த
இந்த வருடம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முதல் நாளிலிருந்தே பரபரப்புடனும் விறுவிறுப்புடனும் காணப்பட்டது.
அதாவது
அதாவது இந்த வருடம் சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் முதல் நாளிலேயே ஆளுநர் rn Ravi அவர்கள் ஆளுநர் உரையை நிகழ்த்தாமல் சட்டப்பேரவையிலிருந்து திடீரென வெளிநடப்பு செய்தது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது.
சட்டப்பேரவையில் இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை மையப்படுத்தி நடக்கவிடாமல் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர்.
சட்டப்பேரவையை
இதுவும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களுக்கும் இடையே காரசாரமான விவாதம் நடைபெற்றது.
இரு
இருவரும் மாறி மாறி சட்டப்பேரவையில் எழுந்து நின்று ஒருவர் ஒருவர் தாக்கி சரமாரியாக பேசிக் கொண்டனர். இந்த ஒரு நிகழ்வும் நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இந்த இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் கடைசி நாளான இன்றும் பரபரப்புக்கு சற்றும் பஞ்சமில்லாமல் நடைபெற்றது.
அதாவது
அதாவது இறுதி நாளான இன்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதில் உரையாற்றினார்.
அப்போது
அப்போது தனது உரையின் ஆரம்பத்தில் கலைஞரின் பராசக்தி வசனத்தை குறிப்பிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதன்படி
அதன்படி இன்றைய தினம் சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள், கலைஞர் அவர்கள் பராசக்தி படத்தில் இந்த நீதிமன்றம் எத்தனையோ விசித்திரமான வழக்குகளை பார்த்திருக்கிறது என்று ஒரு வசனம் எழுதியிருப்பார். அதுபோல ஆளுநரை பொறுத்தவரை தமிழக சட்டமன்றமும் சில ஆண்டுகளாக விசித்திரமான காட்சிகளை தான் காண்கிறது என்றும், ஆளுநர் சட்டப்பேரவைக்கு வருகிறார், ஆனால் உரையாற்றாமலே போகிறார், அதனால்தான் ஆளுநரின் செயல்பாட்டை சிறுபிள்ளைத்தனமானது என்று சொன்னேன் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்.
ஆளுநர் மேலும்
மேலும் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு நூற்று எழுபத்தி ஆறு வரையறுத்துள்ள அடிப்படையில் ஆண்டின் தொடக்கத்தில் சட்டமன்றத்தில் அரசு தயாரித்து வழங்கும் உரையை அப்படியே வாசிக்க வேண்டும் என்பதுதான் நடைமுறை மரபு. ஆனால் திட்டமிட்டு விதிமீறல் செய்வதில் ஆளுநர் ரவி குறியாக உள்ளார் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார்.
கலைஞர் அவர்கள்
அவர்கள் எழுதிய பராசக்தி படத்தின் வசனத்தை குறிப்பிட்டு இன்றைய தினம் ஆளுநரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விமர்சித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அது மட்டுமல்லாது
மட்டுமல்லாது ஆளுநரை விமர்சித்த கையோடு அதிமுகவையும் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களையும் சரமாரியாக விமர்சித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாற்றினார்.
அதன்படி
அதன்படி சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் கடைசி நாளான இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் rn Ravi அவர்களையும் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களையும் சரமாரியாக தாக்கி ருத்ரதாண்டவமாடிய இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
ஆளுநர் இன்றைய தினம்
தினம் சட்டப்பேரவையில் கலைஞரின் பராசக்தி வசனத்தை குறிப்பிட்டு rn Ravi அவர்களை விமர்சித்து பதிலடி கொடுத்து பேசிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
ஆளுநர்.